விருது கொடுக்கும் போது Mayor Priya செய்த செயல், கொந்தளித்த மக்கள், இவ்வளவு ஆணவமா? பெருநகர chennai மாநகராட்சியின் சார்பில் குடியரசு தின விழா நடந்தது. இதில் chennai mayor Priya, துணை மேயர் மகேஷ்குமார், மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பாக பணியாற்றிய மாநகராட்சி ஊழியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கும் போதே மேயர் பிரியாவின் செல்போனில் அழைப்பு ஒன்று வர விருது வழங்குவதில் கவனத்தை விட்டு மேடையிலேயே தனது செல்போனில் பேசத் தொடங்கினார். அடுத்ததாக விருது வாங்க வந்த அந்த நபர் காத்திருக்க தொடர்ந்து செல்போனில் தனது கவனத்தை வைத்திருந்தார் Mayor Priya. துணை மேயரிடம் கொடுக்கலாமா என அனுமதி கேட்டார் IAS அதிகாரியான ராதாகிருஷ்ணன். நீங்க கொடுங்க என அவர் சைகை காட்ட விருதை அந்த ஊழியருக்கு வழங்கினார் அவர். நடப்பது எதுவுமே தெரியாமல் மேடை என்றும் பாராமல் அத்தனை பேர் காத்திருக்க மும்பரமாக போனில் பேசிக் கொண்டிருந்தார் Mayor Priya. காதில் செல்போன் இடுக்கியபடி போட்டோவுக்கு போஸ் கொடுக்க அங்கிருந்த மக்கள் பலர் முகம் சுழித்து இதுதான் மரியாதையா என வாய்விட்டு பேச ஆரம்பித்த சம்பவம் பரபரப்பான பேசுபொருளாகியுள்ளது. முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் என மூத்தவர்களின் ஆதரவு இருப்பதால் Mayor Priya இவ்வாறெல்லாம் அலட்சியமாக நடந்து கொள்வதாக பேச்சு எழுந்ததையும் கேட்க முடிந்தது.
ஃபோன் ரொம்ப முக்கியம். இதான் கொடுக்குற மரியாதையா கேட்பாங்கல்ல, இதனால தான் அவங்க சிக்கிறாங்களே.
பொறியியல் துறை. டி இனியன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை, மண்டலம் 10. டி இனியன், செயற்பொறியாளர், மண்டலம் 10.
ஐயோ, காக்க விட்டாய் மேயர். சார் இங்க பாருங்க, இப்படி பண்ணலாமா முதல்ல? லாக்கு செம்ம லாக்கு. ஃபோன் ரொம்ப முக்கியம்.
எம் முத்துகிருஷ்ணன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
எப்படி கொடுக்கணும்? இதான் கொடுக்குற மரியாதையா கேட்பாங்கல்ல, இதனால தான் அவங்க சிக்கிறாங்களே. சார் இங்க பாருங்க. Priya madam lock.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.